Ganga Mata Ki Jai, Yamuna Mata Ki Jai, Kaveri Mata Ki Jai. துலா மாசத்தில் காவேரி ஸ்நானம் பண்ணி நாமெல்லாம் பயனடைய வேண்டும் நம்முடைய சனாதன தர்மத்தில் ஐப்பசி மாதத்தில் துலா காவேரி அதனுடைய பெருமையை துலா காவேரி புராணம் என்றே உண்டு. தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் துலா காவேரி புண்ணியம் அதில் பங்கேற்பது பற்றி விளக்குகிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தீபாவளி கொண்டாடி இருப்போம், ஸ்கந்த சஷ்டி கொண்டாடி இருப்போம். இதெல்லாம் வருவ ஐப்பசி மாசத்துல வருது. சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பிரவேசிக்கிறார். அப்படி வரிசையா வரும்போது உங்களுக்கு தெரியும், மாசி மகம் கும்பராசியில சூரியன் இருக்கும்போது, வடக்கே எல்லாம் ஒவ்வொரு மாதத்தில் தை மாசத்தில் வரும்போது மகர சங்கராந்தி என்று புண்ணிய நீர்நிலைகள் எல்லாம் பக்தர்கள் நீராடி தான தர்மங்கள் செய்து தான் மகிழ்ந்து நமது முன்னோர்களை மகிழ்வித்து சமுதாயத்தை மகிழ்வித்து ஆனந்திப்பார்கள். அந்த வகையிலே இந்த ஐப்பசி மாதம் எல்லா நீர்நிலைகளுக்குரிய தேவதைகள் கங்கை செய்யமுனை ஜெய்வா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு. இங்கே அந்த காங்கேயன் அவன் திருவடியில் இருக்கக்கூடிய அந்த கலசம் பிரயாக்ராஜ் என்று சொல்லக்கூடிய மூன்று நதிகள் கங்கை, யமுனை, சரஸ்வதி, அதனுடைய தீர்த்தத்தை தான் தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவரும் தரிசிக்கிறீர்கள். அன்னபூரணி, கங்கா தீர்த்தம், இதெல்லாம் என்னன்னா நம்முடைய பாவத்தை, பாவம்னா நம்ம அறியாமல் ஏதோ ஒன்று ரெண்டு பண்ணிடுறோம். நமக்கு யாருக்கோ ஃபேவரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணும் போதோ அது இன்னொருத்தருக்கு எதிர்மறையா போயிடுறது. நம்ம சொல்றது இல்லையா, நம்ம நல்லதானே நினைச்சேன் இப்படி ஆயிடுதே. அந்த மாதிரியான சம்பவங்கள் வாழ்க்கையில, மனித வாழ்க்கையில இதெல்லாம் இயல்பு. இதை போக்கிக் கொள்வதற்காக ஒவ்வொரு புண்ணிய நதியிலும் நாம் நீராட வேண்டும். அது ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு பலன் சொல்றான். அந்த வகையில சூரியன் காலபுருஷ சக்கரத்துக்கு 7வது ராசியான துலா ராசியில் இருக்கும் போது, அதனால்தான் அது துலா காவேரி மகாத்மியம் என்று சொல்கிறார்கள். எல்லா நதிகளும் இங்கே வந்து நமக்கு சாநித்தியம் தருகின்றன. அந்த புண்ணிய காலத்தில் துலா மாசம் 30 நாளும், ஐப்பசி மாசம் 30 நாளும், அதில் கடைசி 2 நாளை ரொம்ப விசேஷமாக சொல்வார்கள். அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாம் தீர்த்தவாரி என்று சொல்லி தீர்த்தத்தை வழிபட்டு அவபிரத ஸ்நானம் என்று சொல்வார்கள். பிரம்மோற்சவங்கள், வேதபாராயணங்கள், நல்லோர்கள் சேர்க்கை எல்லாம் அங்கே நடைபெறும். அதை கண்டு ஆனந்தித்து என்னென்ன நதிகள் எல்லாம் அங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி சக்தி தேவதைகள் வந்துடுறது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு. கங்கா ச யமுனா சைவ விபாசா ச சரஸ்வதி, இதெல்லாம் நதிகளுடைய பெயர். அவெல்லாம் வந்துடுறாளா. சரயோ ரேவிகா சிந்துகோ நர்மதை ராவதி ததா கோதாவரி சதத்ருச்ச, இங்க பாருங்க, காவேரி தேவலோககா கௌசிகி சந்திரமா சைவ விதஸ்தாச்ச சரஸ்வதி கண்டகி தாபினி தோயா கோமதி வேத்ரவத்யபி இடாச்ச பிங்களா சைவ சுஷும்னாச்ச திருதீயா. இந்த யோக சாஸ்திரங்கள்லாம் வருது. இடை, பிங்களை, சுஷும்னை. நம்ம நீர்ல அமிழ்ந்து ஸ்நானம் பண்ணும் போது, அந்த நதி தீரங்கள்லாம் வந்து ஸ்நானம் பண்ணும் போது அந்தந்த தேவதைகள் அங்க இருக்கா இல்லையா, அப்படி அப்படி தியானம் பண்றோம். சுவாசம், அந்த சுவாசத்தை நீர்நிலைகள்ல இருந்து நம்ம ஸ்நானம் பண்ணும் போது அவருடைய அனுகிரக சக்தி எல்லாம் கிடைக்கிறது. எத்தனை நதிகள் பேர்லாம் சொல்றா பாருங்க. அத்தனை நதிகளும் இந்த துலா மாசத்தில், இந்த ஐப்பசி மாசத்தில் காவேரியில், காவேரி தீரத்தில் வாசம் செய்கிறார்கள். கங்கை, இந்த நதி தீர்த்தங்கள் பேரெல்லாம் கேட்டாலே நமக்கு புண்ணியம். மாயவரம் போய் அங்க காவேரி அந்த பிரதேசங்கள்லாம் ஸ்நானம் பண்ணிடலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நதிகள் பேரை கேட்ட மாத்திரத்தில், ஸ்மரண பண்ண மாத்திரத்தில் நமக்கு புண்ணியம் கிடைக்கிறது. கங்கை, யமுனை, விபாசா, சரஸ்வதி, சரயு, ரேவிகை, சிந்து, நர்மதா, இராவதி, கோதாவரி, சதத்ரு, இந்த காவேரிக்கு சொல்லும் போது மட்டும் என்ன சொல்றா? சொர்க்கத்தை அடைவிக்கும் காவேரி. பாக்கியெல்லாம் நதிகள் பேர் சொல்லிட்டு வந்தா இதுக்கு ஒரு விசேஷமா சொல்லி இந்த காவேரி எப்படி நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறது. சொர்க்கம்னா என்ன? ஒரு ஆனந்தமான வாழ்க்கை, அப்படிதான் எடுத்துக்கணும். இது ஒரு மரணத்துக்கு அப்புறம் சொர்க்கம் நரகம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம், தெரியாதும் தெரியாது. சொர்க்கத்துக்கு போய் யாராவது வந்து சொல்லியிருக்காளா? இல்லை. இருக்கும் போதே நாம் தான தர்மங்கள் புண்ணிய காலங்களில் புண்ணிய துறைகளில் நீராடி நம்மளால் இயன்றதை பிரத்தியாருக்கு வறியவர்களுக்கு கொடுத்தோம். என்னெல்லாமோ நிறைய தசதானம் பஞ்சதானம்னு நிறைய சொல்லியிருக்கா. எதையும் கட்டுப்படுத்தல, மனசு வேணும். முதல்ல நாம வந்து ஒரு தர்மம் பண்ணுங்கிற மனசு வேணும். அதை ஒரு காலத்துல பண்ணினால் நல்ல நல்ல கோதானம் பண்ணலாம் வசதியுள்ளவர்கள், நல்ல படிச்ச அந்தணர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை வச்சு அந்த நீங்க நாம பண்ணக்கூடிய காரியம் நமக்கு மேலும் புண்ணியத்தை வர வழைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த துலா காவேரியில் நாம் முடிந்த அளவு, இல்லை நம்மளால காவேரி தீரத்துக்கு போக முடியலன்னா யாரு போறாளோ அவளுக்கு கூட நம்ம உபகாரமா இருக்கலாம். அவாட்ட கொடுத்து கொடுக்க சொல்லலாம், ஒன்றும் இல்லை. அங்கே அந்த காவேரி பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தீப அங்கே அந்த பிரகாசிக்கிறதுக்கு ஒளி கொடுப்பதற்கு தீப எண்ணெய் வாங்கி தரலாம். அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய கோசாலைகளுக்கு புல்லுக்கு அது தவிடு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். அங்கங்கே இருக்கக்கூடிய வேதம் ஓதும் தேவாரம் திருவாசகம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடல்கள் உள்ள பாடசாலைகள், பாடல்களை பரப்புபவர்கள், ஓதுவாமூர்த்திகள் அத்தனை பேருக்கும் நாம் நமது தர்மம் வாயிலாக அறம் வாயிலாக நமது பெரியோர்கள் சான்றோர்கள் வழி நடத்திய வாயிலாக செய்து புண்ணியத்தை பெறலாம். இந்த நதிகள் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு புண்ணியம் வந்து சேர்ந்து விடுகிறது. அப்படி சொர்க்கத்தை அடைவிக்கும் காவேரி, கௌசிகி, சந்திரமசை, விதஸ்தா, சரஸ்வதி, சால கிராமங்கள்லாம் கிடைக்கும். கண்டகி முதற்கொண்டு வந்துடுறாளாம். கண்டகி, தாபினி, தோயை, கோமதி, வேத்திரவதி, இடை, இந்த இத்தனை நதிகளுக்குடைய அந்த ஜல பிரபாவத்துல அத்தனை நதிகளுடைய சாநித்தியம் இருக்கும் போது நம்ம ஸ்நானம் பண்ணும் போது சுவாசிக்கிறோம். அது நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து, அதாவது வெறும் கிணத்து ஜலத்திலேயே குளிச்சா நம்முடைய தபஸெல்லாம் போயிடுறதுங்கிறார். அதனாலதான் ஒவ்வொரு பருவ காலத்திலையும் ஒவ்வொரு புண்ணிய காலங்களிலையும் புண்ணிய நதிகளில் நீராடி தான தர்மங்கள் செய்து நாம் பயன்பெற்று நமது முன்னோர்களை குறித்து தர்ப்பணாதிகள் போக்குவரத்து செய்தல், அது சார்ந்த காரியங்களை செய்தல், அனைவரையும் திருப்தி செய்தல், ஜீவித்திருப்பவர்களுக்கு வறுமையில் இருப்பவர்களுக்கு வாரி கொடுத்தல். மனசுதான காரணம் எல்லாம். சந்தோஷங்கிறது தோயம்னு பேரு. தோயம்னாலே நீர். அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம அருந்தும் போதோ நம்முடைய உடல் பரம பவித்திரமாகிறது. அங்கே அப்படி பிராணாயாமம் பண்ணி ஸ்நானம் பண்ணும்போது நம்முடைய இடை பிங்களை சுஷும்னை இதெல்லாம் நல்லா வேலை பண்ணி நம்மளை பரிசுத்தமாக்கி நம்மளை புனிதப்படுத்துகிறது. அதற்குத்தான் இந்த ஒவ்வொரு பருவ காலங்களிலும் ஒவ்வொரு நீர் இருக்கக்கூடிய துறைகள் காவேரி, கங்கா எல்லாம் சொல்லி இப்போ நீங்கள் தரிசிக்கக்கூடிய இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடியது 3 நதிகளின் தீர்த்தம். நாம் பிரயாகராஜ் போன தை மாதம் போய் சென்று வந்தோம். அந்த தீர்த்த பிரசாதம், அந்த கலசத்தை பார்த்தாலே காவேரிக்கே ஒரு கதை உண்டு. என்ன, அகத்தியர் அடைத்து வைத்தால் அது காகம் உருட்டியது உருண்டது என்று. அது மாதிரி அந்த தீர்த்தங்கள் எல்லாம் இருக்கிறது. எல்லா ஆலயங்களில் உள்ள குளம், தீர்த்தம், க்ஷேத்திரம், மூர்த்தி என்பார்கள். அத்தனையும் அந்த காவேரி மாதாவுடைய அருள். நமது இல்லத்தில் தீபாவளிக்கு சொன்னோம் அல்லவா, நமது இல்லத்தில் உடைய நீர் அந்த டேங்கில் கங்கா வந்துடுற மாதிரி பாவிச்சு எல்லாரும் பயனடைவோம். காவேரி மாதாவின் அருள் பெறுவோம். அனைவரும் இந்த வைபவத்தில் முடிந்தவர்கள் கலந்து கொண்டு மேலும் நன்மை பெற பிரார்த்திக்கிறோம்.